தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்க போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் பணிபுரியும் நியாய விலைக் கடை பணியாளர்களுக்கு தனித்துறை மற்றும் பழைய ஓய்வூதியம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கம் திருவள்ளூர் மாவட்டம் சார்பில் மாவட்ட தலைவர் ஆறுமுகம், மாவட்ட செயலாளர் அங்கமுத்து ஆகியோர் தலைமையில் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் மாநில தலைவர் கோ. ஜெயச்சந்திர ராஜா கலந்து கொண்டு 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நியாய விலைக் கடை பணியாளர்கள் ஊதியத்தில் பிடித்தம் செய்த வருங்கால வைப்பு நிதியை அலுவலகத்தில் செலுத்தப்பட வேண்டும், நியாய விலைக் கடை பணியாளர்கள் அனைவருக்கும் ATM மூலம் சம்பளம் வழங்கப்பட வேண்டும், 10 ஆண்டு முடித்த பணியாளர்களுக்கு தேர்வு நிலை ஊதியமும் 20 ஆண்டு முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை ஊதியம் வழங்கப்பட வேண்டும், அனைத்து நியாய விலை கடைகளிலும் கழிப்பிட வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், சரியான எடையில் தரமான பொருட்களை அரசு வழங்க வேண்டும், ரேஷன் கார்டுகள் அனைத்திற்கும் ரேஷன் பொருட்கள் முழு ஒதுக்கீடு செய்து வழங்க வேண்டும், மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தினை மீண்டும் அமல்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் மாவட்ட அமைப்பு செயலாளர் கார்த்திக், மாவட்ட துணைத் தலைவர் லோகநாதன், மாவட்ட இணை செயலாளர்கள் ஆனந்தன், பிரபு, குப்பன், சந்திரசேகர், திருவள்ளூர் வட்ட தலைவர் செங்கல்வராயன், வட்ட செயலாளர் மதியழகன், வட்ட பொருளாளர் மாரிமுத்து உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு நியாய விலை பணியாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
பணியாளருக்கு பழைய ஓய்வு அமல்படுத்துவோம், அது சரண்டர் லீவ், ஒப்படைப்பு லீவு, அது ஊதியமா 15 நாள் ஊதியம் தருவோம் அப்படின்னு சொல்லி கோரிக்கை எல்லாம் சொன்னாங்க.
தமிழகத்தில் ஆதி திராவிடர் உள்ளிட்ட ஜாதிய பெயர்கள் கொண்ட பள்ளியின் பெயர்களை அரசு பள்ளிகள் என மாற்ற வேண்டும் என்று ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையிலான ஒரு நபர் குழு பரிந்துரையை நடைமுறைப்படுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.
பிரச்சாரம் பேசினாங்க. ஆனா ஆண்டு 3 ஆயிடுச்சு. ஆனா எந்த கோரிக்கை நிறைவேற்றவே இல்லை. எந்த மத்திய அரசு அந்த கோரிக்கையை பழைய ஓய்வு ரத்து செய்தோ அந்த மத்திய அரசு இப்போது திரும்பி மீண்டும் கொண்டாந்துருச்சு பழைய ஓய்வு திட்டத்தை.
ஸ்டாலின் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும், விரைவில் ஜாதிய பெயர்கள் அகற்றப்பட்டு அனைத்து பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகள் என பெயரிடப்படும் என ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தகவல் தெரிவித்துள்ளார்.
ஆனா மாநில அரசு சரிவர இது வரைக்கும் நடைமுறைப்படுத்துறதுக்கான எந்த உத்தரவாதமும் சொல்லவும் இல்லை, பேசவும் இல்லை. வருத்தமான விஷயமா இருக்கு.
ஜாதிய குறியீடுகளுடன் மாணவர்கள் பள்ளிக்கு வருவதை தடுக்க அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர்.